ஆமா.
திங்கள் மாதம் நூறு மாதமாக யாகம் செய்து யாகம் என்று சொல்லக்கூடிய அக்னி சோழனிலே இங்கே இமயமலை சோழனிலே நாமலத்திலே உதித்தவன் வீரவன்னியன் இல்லையா?
மாதம் ஆஹா. ஏய். ஆஹா. ஏய். ஆஹா. ஆமா. ஏய். ஆஹா. வீரவன்னி வீரவன்னி. ஆமா.
காலை நேரம் கடவுளுக்கு உகந்த நேரம் என்று சொல்வார்கள்.
ஏய். ஆமா. ஆஹா.
இருந்தாலும் பிறக்கிறோம், வாழ்கிறோம், சாகிறோம்.
ஏய். ஆமா.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்துமே நிலையாக வாழ்வதெல்லாம் கிடையாது.
ஆஹா. ஆ கிடையாது.
இருந்தாலும் மனித இனம் உயர்ந்தது இல்லையா?
ஆமா. ஆஹா. ஆமா.
மனித மாண்பு மகத்தானது.
ஏய்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் கூடு செவிடி பேடு நீங்க பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கல்வி கலை ஞானம் கற்று உணர்தல் அரிது, படிப்பே சிறந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அரிது. ஆமா. ஏய். அரிது. ஆமா. ஆஹா.
பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி யாரையும் கைவிடாது இல்லையா?
ஏய். விடாது. ஆமா.
தன்மையாக இந்த கலைஞானமுடைய உயர் திருவாளர் இல்லையா வன்னியன் பிறந்ததுமே வந்து பணிந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஏய். ஆஹா. ஏய். ஆமா. ஏய். ஆமா.
அருமை தம்பியாக விளங்கும் பாண்டியன் அவர்கள் இதற்கு முன்பே எத்தனை நாலு வருடம் ஆச்சுமா
ஏய். ஆமா. ஏய். ஆயிடு அஞ்சு வருஷம் மேல கொரோனாவுக்கு முன்னாடி.
இல்லையா?
ஆ.
நான்கு வருடத்திற்கு முன்பதாக இதே இடத்தில் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை பிடித்த பெருமை பாண்டியனை சொன்னார் இல்லையா?
ஏய். ஆமா ஆமா. ஆடி இருக்கிறோம். ஏய். ஆமா ஆமா. ஏய்.
அப்படி கல்வி கலைஞானம் கற்றுணர்ந்த இன்ஜினியர் இல்லையா வேலை தொடக்கூடிய உயர் திருவாளர் பணிந்து கொடுத்திருக்கின்றார்.
ஆமா. ஆஹா. ஏய். ஆமா. ஆஹா. ஏய். ஆமா.
காரணம் என்ன?
ஏய்.
நல்லோரை காண்பதும் நன்றி, நல்லவக்க நல்லோர் சொல் கேட்பதும் நன்றி.
நன்றி. ஆய்.
அத்தன்மையாக இருக்கக்கூடிய பாண்டியன் அவர்கள் இல்லையா?
ஆமா. ஆய். ஆமா.
சித்தமெல்லாம் சிவமயம் பணியிலிருந்து அர்த்தம் பரமநாதன் அவரது இஷ்டக்குல தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா இல்லையா?
ஆஹா. ஆய். ஆமா. ஆஹா. ஆய். ஆமா.
உலகத்தில் எத்தனை தெய்வத்தை வேண்டுமானால் வணங்கலாம், ஆனால் குல தெய்வ வழிபாடு முதலில், அதன் பிறகு எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்கலாம்.
ஆஹா. ஆய். ஆமா. ஓ. ஆமா.
அப்படி ஆண்டவருடைய அருளாசி ஏன் தெரியுமா?
ஆமா. ஆய். ஆஹா.
அரியும் சீவனம் ஒண்ணு, அறியாதவன் வாயிலம் மண்ணு என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
அவருடைய அருளாசினால் சகல நல வளமெற்று வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆய். ஆமா ஆமா. ஜெய ஜெயம்.
இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் காலையில எந்த நேரத்திற்கு இருந்தால் அவர்கள் யாரு?
ஆய். ஆஹா. ஓ. ஆஹா.
என்ன, இரவு முழுவதும் தூங்குவதும், ஆனா தூங்குகிற நேரம் எப்படி, விழிக்கின்ற நேரம் எப்படி?
ஆமா. ஆய். ஆஹா. ஆமா. ஓ.
அதாவது ஒரு மனிதன் மூன்று மணிக்கு விழித்தால் இல்லையா அவன் முனிவன் இல்லையா?
ஆய். ஆஹா. ஆய். ஆமா. ஆஹா. ஆய். ஆமா.
நான்கு மணிக்கு கண் விழித்தால் அவன் ஞானி இல்லையா?
ஆஹா. ஞானி. ஆஹா.
ஐந்து மணிக்கு கண் விழித்தால் அவன் அறிஞன் இல்லையா?
ஆய். ஆமா. ஓ. ஆய்.
ஆறு மணிக்கு கண் விழித்தால் அவன் மனிதன்.
ஆஹா. ஆமா.
ஏழு மணிக்கு எழுந்தால் அவன் எருமை இல்லையா?
ஆஹா. ஆமா. அப்ப நானும் ஏழு மணிக்கு தான் ஆடுறேன். அப்ப எருமையா நானா? ஏவாப்பா மத்தாள் காசா? நான் ஏழு மணிக்கு தான் ஏழுறேன். அப்புறம் யாருமே இருக்கும்.
அப்படி எருமை
பகவானே,
இன்னைக்கு இந்த பேர் மாத்திடணும்.
சாமி சீக்கிரம் நான் வீட்டு பார்த்தா ஏழு மணிக்கு தான்.
நான் பதினோரு மணிக்கு எழுறேன். அப்ப நான் யாரு
அது உனக்கு கேட்கணும்.
கேட்டு விசாரிச்சு சொல்லு.
அது இல்ல சாமி, அது என்ன பிரச்சனைனா அது மருந்துல பிரச்சனை ஆகி போயிடுது.
யாருன்னு பாக்கணும். ஓ my God,
ஆமா, சாப்பிடுற சாப்பாடு மருந்து கொஞ்சம் பிரச்சனை.
சாப்பாடு அதிகமா நான் சாப்பிடுவது இல்லை கொஞ்சம்.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும். அமருங்கள் அமருங்கள்.
சூமேசையும் ஆண் உயர் திருவாளர் கோமலி வண்டியைச் சேர்ந்த நாட்டார் ஐயா இங்கே வருகை வந்து பணம் கொடுத்திருக்கிறார்.
ஹாய். ஆமா. ஹாய். ஆமா. இருக்கிறார்.
கலை பங்கு தன்னுடைய பங்கு இருக்க வேண்டும் என்று பணம் கொடுத்திருக்கிறார்.
ஹாய். ஆமா.
இங்கே கோயில் கொண்ட முதலிய காளியம்மன் சொல்லிய அரசினால் எந்த குறைவில்லாமல் நீ வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
ஆஹா. காளியம்மன் சுவாமி. ஹாய். ஆமா. ஹாய். சிவேஜயம்.
சுமை செய்யும் கோமலவடியை சேர்ந்த உயர் திருவாளர் கிருஷ்ணன் அவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்.
ஆய். ஆமா. ஆய்.
அவருடைய தாயாக இருந்து தரணியில் வாழ்வளித்த தெய்வமாக விளங்கும் சாலமாமல் கிடைக்க அவருடைய ஆத்மா சாந்தடைய ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஆமா. ஆய். ஆமா. ஆய். வேதியம்.
சுமை செய்யும் இதே உள்ளூரை சேர்ந்த உயர் திருவாளர் இங்கே தமிழ் வித்வான் இல்லையா?
ஆய். ஆமா. ஆய். ஆமா. ஆஹா.
கலைகள் எது வேணாலும் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆய். ஆமா. ஆஹா. ஆமா. ஓ.
தொழில் எது வேணாலும் செய், சிறப்பா செய்.
ஆமா. ஆய்.
எந்த தொழிலும் இழிவானது கிடையாது.
ஆஹா. கிடையாது.
பொய் சொல்லாதே, திருடாதே.
ஆய். திருடாது.
இதுதான் இரண்டு இரண்டு தொழில் செய்யாதே.
ஆமா. ஆஹா.
மற்ற எந்த வேலையினாலும் செய்.
ஆமா.
இருந்தாலும் கலையார் உண்டு.
ஆஹா. ஆய்.
தமிழ் வித்வான் இருக்கக்கூடிய திருவாளர் சிவகுமார் ஐயா அவர்கள் இங்கு வருகை பணம் கொடுத்திருக்கின்றார்.
ஆமா. ஓ. ஆய்.
சகல வளநலம் பெற்று மேன்மேலும் அவருடைய புகழ் உயர வேண்டும், ஆண்டவருடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம்.
வெற்றி. ஆய். ஆமா. ஆய். ஆகட்டும்.
நான் கொஞ்சம் போட்டுதான் ஆடணும். உங்களை மாதிரி போட்டுதான் ஆடணும்
ஆய்.
இல்லையா?
ஆமா. ஆய்.
அப்படி இருக்கும் போது நூறு திங்கள் யாகம் செய்து யாகத்தில் வந்து உதித்த இந்த வீரவன்னியன் நாவலத்தி விட பிறந்தவன் இல்லையா?
ஆஹா. ஆய். ஆஹா. ஆமா. ஓ. ஆமா.
அப்படி நாவலத்தி விட பிறந்திருந்தாலும் இல்லையா, என்னுடைய கோத்திரம்
ஆஹா. ஆய். ஆமா. ஓ. ஆமா.
இல்லையா, ஜம்பு மகரிஷி என்று சொல்லக்கூடிய கோத்திரம் இருந்தாலும் நான் மட்டும் நான் பிறந்தேனா?
ஆய். ஆஹா. ஆமா. ஆய். எது இருந்தது?
என்னுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர்?
என்னென்ன?
என்னுடன் பிறந்தது என்னென்ன சொல்கிறேன் வா.
ஆமா. ஆகட்டும்.
வீரப்பம்பை மூலிங்க
ஆமா.
என்னுடன் பிறந்தவர்கள் ஏழு பேர்.
ஆய். ஆஹா.
வீரமணியன், அக்னிவணியன், ருத்ரவணியன், பிரம்மவணியன், ஜாமவணியன் என்று சொல்லக்கூடிய ஏழு பேர் இல்லையா?
வைரவணி, அக்னிவணி, ருத்ரவணி. ஆமா. ஹாய். ஆமா. ஏழவணியர்கள். ஆஹா.
அப்படி பிறந்து வீர பொம்மை
ஆமா. ஹாய். ஆமா.
இல்லையா, வெள்ளை குதிரை, வேட்ட நோய், கையில வேல், பால், வேல், சூலம் இல்லையா?
ஹாய். குதிரை. ஆமா. ஜெய். வால். ஆஹா. ஆமா. ஹாய்.
பார்த்தால் இது என்ன?
ஆஹா. ஆமா. வீரவ சாட்டுங்க.
சாட்டை, மார்பில் பூணூல், முன் கூட்டை இல்லையா, நெற்றில் திருநீர்.
ஆமா. ஓனூல் கோமட்டை. ஆமா. ஆஹா.
இவ்வாறாக முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்தவன்.
ஹாய். ஓ, முப்பத்தி ரெண்டு அபியாத்தோடு பிறந்தவர்.
ஆமா, முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்த வீரவன்னியன்.
ஆமா ஆமா சார். ஹாய். ஆஹா. ஓ வீரவன்னி. ஏய்.
வீரவன்னியன் வாழ்.
ஆமா, வன்னியனை வாழுன்னு அந்நியனை ஒளியணும்.
ஆமா,
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒழிச்சு போலாம் இரு.
வச்சிடலாமா?
முதல்ல உன்னை ஒலிக்க இந்த சங்கர. இது காரணமே நீ தாண்டா.
கண்ணே, இப்படியாக பதினாறு காரணமாக பிறக்க வைத்திருக்கிறார்.
ஹாய். ஹாய். ஆஹா. ஆமா.
யார் இதற்கு காரணம்?
தீராங்க. இதுக்கு காரண கர்த்தாவே முக்கியமான ஆளு குருநாதர்.
காரணம் காரணங்கிறாங்க.
ஆ ஆ. ஏடா குருரா,
யூரின் போயிட்டு வந்தேன்.
யூரின் இங்க போவா, இப்படி வா. குருநாதர் குருநாதர் இருக்கிறாரு. இதுக்கு காரண கர்த்தாவே குரு.
வேலை குரு.
இவனா?
நீ பிறக்கிறதுக்கு காரணமே இவன் தான்.
என்னடா இவனா? எனக்கு இரு ஒரு நிமிஷம்.
ஏன் மூக்கு
உழுகுது மூக்குல.
ஏய் ஜாமியாரா, இப்ப பாபா கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்ப உண்டுதான் மேட்ரு.
இந்த பாரு, ஒரு அடியில் எப்படி விடுறான்னு மட்டும் பாரு.
ஆ, இவர் தான் உனக்கு பிறக்க வைக்கக்கூடிய காரணம் குருநாதர்.
இவனா?
ஆமா ஆமா ஆமா.
சிசியா சிசியா சிசியா.
ஏய்,